இப்போ ஹவுத்திஸ்ன்ற இது வந்து தவிர்க்க முடியாத ஒரு பேர். என்ன காரணம் தெரியுமா? Israel ஏ வந்து பார்த்து பயப்படுற ஒரு ஒரு கூட்டம். ஹுசேன் பாதர் அல்தீன் அல் Houthi அந்த பேரில் வந்து நைன்டிஸில் வந்து ஆரம்பித்து நம்பி லட்சக்கணக்கான பேர் இப்போ இருக்காங்க. இவங்களை என்ன பண்ணாலும் அவங்க வந்து அழிக்க முடியலை, அடங்கலை.
Meriba paneer soda. I trust Meriba.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே ஜிஎன்ஆர் கோல்டு ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
ஓகே, அமெரிக்கா வந்து போர்க்கப்பல் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொண்டு வந்து வச்சு பார்த்தாங்க, போர்க்கப்பல் அடித்தாங்க. அப்புறம் யூகே வந்து நானும் தான் இருக்கேன் அப்படின்னு அவங்களுடைய விக்டோரியா அந்த கப்பல்லாம் அனுப்பிச்சு பார்த்தாங்க, அதையும் அடித்தாங்க.
ம்.
அப்புறம் சாதாரணமாக வந்து Israel உக்கு ஆயுதமும் அது பொருளை பொருட்களோ கொண்டு போன கப்பலை அடித்து மூழ்கடிச்சாங்க.
ம்.
அது ரெண்டோ மூணோ கப்பலை வந்து சிறைப்பிடிச்சு உள்ளே வச்சுக்கிட்டாங்க, இப்போ வரைக்கும் ரிலீஸ் பண்ணலை.
ம்.
அப்போ ஹவுதீஸோட பலம் வந்து ஏமன் இருக்கு இல்லையா, ஏமன் வந்து அந்த காலத்துலேருந்து ஏடன் துறைமுகம்ங்கிறது ரொம்ப ஃபேமஸ்.
ம்.
அதில் ஒரு காலத்தில் ஒருத்தர் வந்து வேலை பார்த்தவர், ஓகே, இந்தியாவோட மிகப்பெரிய பணக்காரரானார் திருபாய் அம்பானி.
ம்.
அப்போ சவுதி நிலைமை என்னென்னா, நான் வந்து Israel உக்கு அமெரிக்காவுக்கு பயப்படுறதா இல்லை ஹவுத்தீஸுக்கு பயப்படுறதா அப்படின்னு.
ம்.
அந்த மாதிரி இடத்துல வந்து Houthis வந்து ஆயுததாரிகளாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க.
ம்.
இப்போ உண்மையிலேயே இந்த ட்ரம்ப்போட கைங்கரியத்தினால நிரந்தர தீர்வு அல்லது சமாதானம் உடன்படிக்கை எல்லாம் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், Houthis வந்து
ம். ம். Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர், அரசியல் சமூக திறனாய்வாளர் கசாலி அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம்ண்ணா சார்.
குர்திஸ் அப்படிங்கிற டாக் வந்து இப்போ அண்மை காலமாக நிறைய நடக்கிறத பார்க்குறோம். இந்த அரபு நாடுகளை பற்றி இந்த விஷயங்கள்லாம் பேசும்போது கௌத்திஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அதிகமாக புழக்கத்தில் இருக்குது. முதல்ல கௌத்திஸ் அப்படிங்கிறவங்க யார்?
இப்போ ஹவுத்திஸ்ன்ற இது வந்து தவிர்க்க முடியாத ஒரு பேர். என்ன காரணம் தெரியுமா? Israel ஏ வந்து பார்த்து பயப்படுற ஒரு ஒரு கூட்டம். Israel உங்கிறது மிகப்பெரிய ஆயுத பலம், வான் பலம் எல்லாத்துலேயும் வந்து பயங்கரமான பலசாலி Israel. அது போக அவங்ககிட்ட இருக்கிற அந்த ஒற்று இருக்கு இல்லையா, ஸ்பை, அது வந்து உலகத்திலே நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லி ஆமாம் ஆமாம் சொல்லுவாங்க.
உளவு.
அது சொல்லுவாங்க, தமிழ்நாட்டிலே ஆள் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க, இந்தியாவில் இருக்க தமிழ்நாட்டிலே ஆள் இருக்கு அப்படி சொல்லுவாங்க.
ம்.
அந்த அளவுக்கு வந்து அதுக்காக நிறைய செலவு பண்ணி ரொம்ப ஸ்ட்ராங்காக தன்னோட பாதுகாப்பு அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சிருக்கூடிய வச்சுருக்குன்னு சொல்லி ஒரு பெரிய பலசாலியாக இருக்கிற ஒரு நாடு.
ம்.
அவங்களே பார்த்து பயப்படுற ஒரு அவங்க பார்வையில், Israel பார்வையில் டெரரிஸ்ட் கூட்டம். ஆனால் மற்றவங்க ஈரான் பார்வையில் இது வந்து இங்கே இருக்கிற பழங்குடியினர்கள் எங்கே ஏமனில். ஓகே, இப்போ Houthis Houthis வந்து எப்போனா ஒரு தொண்ணூறுகளில் வந்து ஆரம்பித்தது. அது வந்து ரொம்ப வருஷம், ஆயிரம் வருஷமாக வந்து அந்த ஜைதி ஷியா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஒருத்தர், அதுலேருந்து அப்படியே ரொம்ப வருஷமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரைக்கும் அவங்க அவங்க ஆட்சி. அது ஒரு மாதிரி ஒரு ஒரு பழைய ஆட்சி வந்து எப்படின்னா மன்னர் ஆட்சி, அது சம்மந்தப்பட்டது தான், அப்படியே போயிட்டே இருக்கும் வச்சுங்களேன்.
ம். ம்.
ஒரு கட்டத்தில் வந்து என்னென்னா இங்கே வந்து ஓ ஒட்டோமான் பேரரசு, அதை பற்றி பேசினா பெரிய சப்ஜெக்டு, பல நூறு வருடங்கள் ஆட்சி பண்ண பண்ணவங்க.
ம்.
அந்த ஒட்டோமான் பேரரசை வந்து பிரேக் பண்ணுறதுக்காக தான் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்லாம் வந்து அங்கே சொல்லி சொல்லி எல்லாத்தையும் ஈரானு, சவுதி அரேபியா, ஒட்டோமான் பேரரசோட தலைமை எங்கே இருந்துச்சுன்னா துருக்கியில் இருந்தது. ஸோ அதுலேருந்து பிரிக்கிறதுக்காக எல்லாம் பண்ணது, அங்கே பண்ண ஆரம்பித்து அதுக்கப்புறம் வந்து இவங்க ஒட்டோமான் பேரரசை பிரிஞ்சு வரும்போது நீ வந்து தனி நாடு, நீ வந்து அந்த அந்த காலத்தில் இப்போ இப்போ பெர்ஷியன்னா இப்போ சாதாரணதா, ஈராக்குன்னா மெசபடோமியானா வந்து இந்த நெபுகத் நெசார் எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி அப்படியே அப்புறம் சவுதி அரேபியா மெக்கா மதினா இருக்குது, இது இப்படி இருக்குது, ஒவ்வொருத்தராக சொல்லி சொல்லி எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து விட்டதில் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட பங்கு தான் வந்து நூறு சதவீதம். ஏன்னா அவங்கள அடிக்கணும் அப்படின்னா இவங்களை பிரித்து விடணும்.
ம்.
பிரித்து விட்டாச்சு. பிரித்து விட்டதுக்கப்புறம் வந்து எல்லாரையும் வந்து இவங்க தன்வசப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க, அமெரிக்கா நினை நினைக்கிறாங்க, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் அவங்களுக்கு சப்போர்ட்டாக நினைக்கிறாங்க.
ம்.
அதில் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து அடங்க மாட்டாங்கல்ல, அது வந்து ஈரான். சரி, அப்போ ஈரான் அடக்கிறதுக்கு என்ன செய்யணும்? சவுதி அரேபியா பலமாக இருக்கணும். அதுக்கு வந்து அமெரிக்கா வந்து இப்போ ஆயுதம் எல்லாம் கொடுத்து கொடுத்து பயங்கரமாக ஒரு கட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுக்கு அப்புறம் ஐம்பதுக்கு அப்புறமே கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு அப்புறம் தான் ஆயில் உற்பத்தி நிறையா வந்து அம் சவுதி அரேபியா ரொம்ப பயங்கர ஸ்ட்ராங்காக பெருசாக வருது. ஈரான்லேயும் ஆயில் இருக்குது, எல்லாம் இருக்குது. இது சேரும்போது இப்போ வந்து ஈரான் ஈராக்கு பிரச்சனை அப்படி வரும்போது ஈரானுக்கு வந்து ப்ராக்சியாக வந்தது வந்து Houthis.
ம்.
ஏன்னா ஈரான் வந்து ஷியா, ஓகே, ஜைதி ஷியாங்கிறது ஷியாவில் ஒரு மேஜர் பிரிவு.
ம்.
அவங்க வந்து இதில் ஏமனில் இருக்காங்க.
ம்.
நீங்கள் அந்த இது பார்த்தீங்கன்னா ஒரு கேக்கு துண்டை மாதிரி எடுத்தீங்கன்னா அதில் வந்து ஒரு கீழே வந்து ஒரு சின்ன பீஸ், லெஃப்ட் சைடு வந்து ஏமன், ரைட் சைடு ஓமன், அப்புறம் சென்டரில் அப்படி பெரிய நிலப்பரப்பு வந்து சவுதி அரேபியா, ரைட் சைடில் கீழே வந்து பார்த்திங்கன்னா யுஏஇ இருக்குது, கொஞ்சம் ஒரு கத்தார், அப்புறம் கொஞ்சம் மேலே ஒரு கார்னில் சின்னதாக வந்து குவைத் இருக்குது, அதுக்கு மேலே வந்து ஈரான் போயிடுது.
ம். ஆமா. ம்.
ஸோ இப்படி ஒன்றுக்குள்ளே தொடர்புள்ள தான்.
ம்.
இப்போது ஏமன் இருக்கு இல்லையா, ஏமன் வந்து அந்த காலத்துலேருந்து ஏடன் துறைமுகம்ங்கிறது ரொம்ப ஃபேமஸ். நான் வந்து அங்கே ஏடன் போயிருக்கேன். அங்கே வந்து ப்ராஜெ ப்ராஜெக்டுக்காக ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கார்டன் இதுக்காக போயிருக்கேன். அப்போது அந்த பீரியடில் தான் வந்து சண்டை போட்டு முடித்து பத்து வருஷம் ஆகி ரொம்ப ஒரு மோசமான சூழல் இருந்தாங்க. இன்றைக்கி அதை விட மோசமாக தான் இருக்காங்க. ஸோ இதை வந்து எப்படின்னா இந்த சவுதி அரேபியாவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு ப்ராக்சியாக உருவானது வந்து Houthis. அந்த Houthis வந்து ஒருத்தரோட பேரில் வர்றது. அவர் பேர் வந்து ஒரு பார்த்துருவோம் எப்படின்னா ஹுசேன் பாதர் அல்தீன் அல் Houthi. அந்த பேரில் வந்து நைன்டிஸில் வந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் வந்து அவர் போய் அவர் தம்பி வந்து அப்படின்னு அவரை நம்பி லட்சக்கணக்கான பேர் இப்போ இருக்காங்க. இப்போது ஒரு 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 விஷயந்தான்.
ம்.
அதாவது எந்த ஒரு இங்கே நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கோமே, இங்கே ஒரு அரசியல் கட்சியாக இருக்கட்டும், இல்லை நம்ம வந்து திமுக ஸ்டாலின் அவரை வந்து எதிர்பார்த்து அவரை நம்பி வந்து எத்தனை லட்சம் கோடி பேர் இருக்காங்க அந்த கட்சியில். அது மாதிரி அண்ணா திமுக ஒரு கட்டத்தில் எல்லாம் வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு தனிப்பெரும் தலைவராக வந்துட்டார்.
ம். ம்.
ஓகே, அவரை நம்பி எவ்வளோ பேர் இருக்காங்க அவருக்கு? இல்லை இல்லை அவர் சீமான் இருக்கார், அவரை நம்பி எவ்வளோ பேர் இருக்காங்க? அப்போ நம்பி வரணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு இருக்கணும்ல.
ம்.
அது மாதிரி ஹவுத்திஸ்ட்டை வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு நோக்கம், நாம் வந்து இங்கே நல்லா வாழணும் அப்படின்னா நம்மளை வந்து இவங்க அடிக்கக்கூடாது, அப்போ நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு பெரிய கூட்டம் அங்கே இருக்காங்க. இப்போ வந்து கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் பேர் அங்கே அதில் இருக்காங்க ஹவுத்திஸில்.
Houthis.
மூன்றரை லட்சம் பேர்.
ம். ம்.
ஓகே, அவ்வளோ பேருக்கு வந்து சம்பளம் கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும், ஆயுதம் கொடுக்கணும், தங்குற இடம் இருக்கு வேணும். மக்களோட மக்களாக இருந்தால் கூட தங்க தங்குற இடம் மாதம் மாதம் செலவு வேணுமே.
ம்.
நம்ம வந்து இப்போ சென்னையில் வந்து மா ஒரு மாதத்தை ஓட்டுறதுக்கு என்ன பாடுபடுறோம், அப்போ அங்கே வந்து இவ்வளோ இத்தனை லட்சம் பேரை வச்சுட்டு ஓட்டணுமே, அப்போ ஒரு தனி கவர்மெண்ட்டாக நடத்தணுமே.
ம்.
அப்போ அது நடத்துறதுக்கு உதவி பண்ணுறது வந்து ஈரான். ஓகே, ஏன் உதவி பண்ணுறாங்கன்னா ஈரான் வந்து ரொம்ப ஒரு நல்ல பரந்த மனசு, நம்ம வந்து ஹவுத்தீஸுக்கு ஏமனுக்கு வந்து இப்போ அள்ளி கொடுத்து உதவி பண்ணுவோம், அந்த மக்கள் வந்து ரொம்ப ச சுகமாக வாழட்டும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
சவுதியை கட்டுப்படுத்தணும்னா நமக்கு வந்து ஹவுத்தீஸ் நம்ம சப்போர்ட் பண்ணணும், அதுக்கு வந்து அங்கே கொடுக்குறாங்க.
ம்.
இப்போ சவுதி சவுதி ஈரான், இங்கே ஏமன், இதெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி சமாதானம் ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறம் ஹவுத்தீஸ் சும்மா போய் இருப்பாங்க. அந்த பக்கம் வந்து Israel வந்து ரொம்ப பயங்கரமாக ஆட்டம் போடுறாங்க. அவங்க வந்து ஈரான் வரைக்கும் அடிக்கிறாங்க. அப்போ என்ன, ஈரான் வரைக்கும் அடிக்கணும்னா ஈரானால் வ வளர்க்க வளர்த்தெடுக்கப்படுற Houthis.
ம்.
ஓகே, ஏன்னா ஹவுத்தீஸோட ஆரம்பம் யார் என்னன்னு டீட்டெயில் பேசுகிறது பெரிய சுவாரஸ்யம் இல்லை. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, Israel பார்த்து பயப்படுற ஒரே குழு, ஏன்னா அது வந்து அதிகாரத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இல்லை. என்னதான் அந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க அவங்க பார்ட்டாக இருந்தால் கூட ஆட்சி அதிகாரத்தில் இல்லை, ஒரு தனி குழு.
ம். ம். இந்த ஹமாஸை விட பெரிய வலிமையா இருக்கு.
அந்த ஹமாஸ் வந்து அதிக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும், மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அது.
ம்.
ஹமாஸுங்கிறது ஹமாஸுங்கிறது ஆயுதம் தாங்கி இல்லை.
ம்.
ஹமாஸில் இருக்கிற அல்கோஸ் அந்த படை இருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்து மிலிட்ரி. ஓகே, எப்படி வந்து இந்தியாவுக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் தனி, மிலிட்ரி தனியாக இருக்காங்களோ, மிலிட்ரி ஆஃபீஸர் தனியாக தனியாக இருக்காங்களோ, அது மாதிரி வந்து ஹமாஸ் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு. ஆனால் Houthis அப்படி இல்லை, அங்கே ஹிஸ்புல்லா அப்படி இல்லை, லெபனானில் ஹிஸ்புல்லா அப்படி இல்லை.
ம். ம்.
ஸோ ஹமாஸ் வந்து ஒரு தனி குழு.
ம்.
கிட்டத்தட்ட சொல்லப்போனால் ஹமாஸ் வந்து நிறைய பெருமளவு வந்து அடித்து இடிச்சிட்டாங்க.
ம்.
ஹிஸ்புல்லா வந்து நிறைய அடித்து வந்து அடக்கிட்டாங்க. ஓகே, அதே மாதிரி சிரியாவில் இருக்கிற சின்ன குழுக்கள், மற்ற இதில் ஈராக்கில் வேறு Israel உக்கு எதிராக வந்து குழுக்கள் இருக்குது. அந்த ஏரியா நீங்கள் வந்து தனித்தனி குழு அப்படின்னு சொல்லி நீங்கள் கூட்டம்னு பார்த்தீங்கன்னா அவங்க பார்வையில், அதாவது Israel அமெரிக்கா பார்வையில் டெரரிஸ்ட் குழு கூட்டம் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சுக்கு மேலே இருக்குது.
ம்.
எல்லாருக்கும் வந்து எங்கேருந்தோ பணம் கிடைக்குது, எங்கேருந்தோ ஆயுதங்கள் கிடைக்குது, ஏதோ அப்படி ஓட்டி மாற்றி மாற்றி சண்டை போட்டிருக்காங்க. அதான் இப்போ சமீபத்தில் சிரியாவில் வந்து ஆட்சி மாற்றம் பண்ணும்போது எவ்வளோ பிரச்சனை வந்துச்சு. ஓகே, இப்போ ஒரு மாதிரி சிரியாவில் வந்து ஒரு ஆட்சி ஒரு ஆள் ஆட்சி பண்ணலை, சிரியாவில் வந்து ஒரு பத்து பேர் ஆட்சி பண்ணுறாங்க. இந்த ஏரியா நான் பண்ணுறேன், இந்த ஏரியா நீ பண்ணு, அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க.
ம். ம்.
ஸோ இப்போ இவ்வளோ பெரிய ஒரு அயன்டோம் வச்சுருக்கோம், இவ்வளோ வச்சுருக்கோம், மிகப்பெரிய அது எஃப் தேர்ட்டி ஃபைவாக இருக்கட்டும், என்னென்ன ஆயுதம் இருக்கோ அத்தனை ஆயுதம் வச்சுருக்க ஒரு பிரம்மாண்டமான ஆயுத பலமுள்ள ஒரு நாடு பார்த்து பயப்படுற ஒரே ஆள் வந்து ஹூத்திஸ்.
ம்.
என்ன காரணம்?
ம்.
அதோட ஜியோகிராஃபி என்னென்னா, இவங்க இருக்கிற சனா அப்படின்ற ஒரு தலைநகர், இங்கே சனாவை சுற்றி இருக்காங்க. சனா அங்கேருந்து உங்களுக்கு டெல்லவிவ் Israel இருக்கு இல்லையா, ரெண்டாயிரம் கிலோமீட்டர்.
ம்.
செங்கடல் வந்து அப்படியே அந்த அந்த செங்கடலில் ஒரு ஓரத்தில் இருக்காங்க. இவங்க நினச்சாங்கன்னா இந்த இடத்துல கட் பண்ணி விட்டாங்க, கப்பல் போகாமல் கட் பண்ணி விட்டாங்கன்னா செங்கடல் வழியே க கப்பல் போகாது. சுயஸ் கால்வா வழியே போனால் தான் வந்து மெடிட்டரேனியன் சீ இருக்கு இல்லையா, அங்கே போய் இதில் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்க்கு போக முடியும்.
ம்.
இல்லைன்னா இது வந்து செங்கடல் வழியாக போகாமல் ஆப்பிரிக்காவோட நன்னம்பிக்கை முனையை சுற்றி போகணும். எக்ஸ்ட்ரா இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு நாள் ஆகும் ஒவ்வொரு கப்பலுக்கும்.
ம்.
எக்ஸ்ட்ரா வந்து ஃபியூல்லேருந்து இதுலேருந்து எக்கச்சக்கமாக செலவாகும்.
ம்.
அந்த பிரச்சனை வந்து கடந்த ரெண்டு வருஷமாக நடந்துகிட்டே இருந்துச்சா.
ம்.
இவங்களை என்ன பண்ணாலும் அவங்க வந்து அழிக்க முடியலை, அடங்கலை. ஓகே, அமெரிக்கா வந்து போர்க்கப்பல் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொண்டு வந்து வச்சு பார்த்தாங்க, போர்க்கப்பல் அடித்தாங்க.
ம்.
அப்புறம் யூகே வந்து நானும் தான் இருக்கேன் அப்படின்னு அவங்களுடைய விக்டோரியா அந்த கப்பல்லாம் அனுப்பிச்சு பார்த்தாங்க, அதையும் அடித்தாங்க.
ம்.
அப்புறம் சாதாரணமாக வந்து இஸ்ரேலுக்கு ஆயுதமோ அது பொருளை பொருட்களோ கொண்டு போன கப்பலை அடித்து மூழ்கடிச்சாங்க.
ம்.
அது ரெண்டோ மூணோ கப்பலை வந்து சிறைப்பிடிச்சு உள்ளே வச்சுக்கிட்டாங்க, இப்போ வரைக்கும் ரிலீஸ் பண்ணலை.
ம்.
அப்போ ஹவுதீஸோட பலம் வந்து இது வந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி குறைஞ்சது வந்து ஒரு பத்து முறைக்கு மேலே Israel இல் அடிச்சிருக்காங்க. அந்த அயன்டோமை வந்து தா அயன்டோம் வந்து எதிர்த்து தாக்க முடியாத அளவுக்கு அங்கே டேமேஜ் பண்ணியிருக்கு.
ம். ம்.
அதுக்கப்புறம் இப்போ சமீபத்தில் வந்து Israel ஓட ஃபைட்டர் ஜெட்டு வரும்போது அது போட்ட அந்த ஆயுதம் இருக்கு இல்லையா, அந்த மிசைல் இருக்குல்லையா, அதை வந்து எதிர்த்து தாக்கி அழிக்கக்கூடிய அளவுக்கு வந்து இவங்க கையில் இப்போ ஆயுதம் வந்துருச்சு.
ம். ம்.
அப்போது ஒரு தனி ராஜ்யமாக நடத்துகிறாங்களா, அதனால் ஹவுத்தீஸ்ன்ற பேர் வந்து தவிர்க்கவே முடியாது.
ம்.
ஓகே, எதிர்காலத்திலும் தவிர்க்க தவிர்க்க முடியாது.
ம்.
அவங்கள வந்து இந்த Israel ஹமாஸ் இப்போ வந்து சமாதானம் ஆயிடுச்சு. நான் சமாதானம் ஆனதுக்கப்புறம் நேற்று வந்து கொஞ்சம் அடிச்சிருக்காங்க.
ம்.
இஸ்ரேல்காரன் வந்து இதில் காசாவில் வந்து நேற்று அடிச்சிருக்காங்க. ஆனால் இப்போ இப்போ சமாதானம் ஆயிடக்கூடாதுங்கிறதுல நெத்தனியாகு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காப்புல. ஏன்னா இல்லைன்னா அந்த ஆளுக்கு வந்து ஃப்யூச்சர் கிடையாது. ஆனால் இப்போ அங்கே சமாதானம் ஆனதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்கிற பிரசிடெண்ட்டை வந்து ஒரு கோரிக்கை வச்சார் ட்ரம்ப்பு. என்ன பார்த்தீங்களா, நெத்தன்யாகு மேலே வந்து குற்றச்சாட்டு இருக்குது, அதெல்லாம் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் பார்த்தீங்களா.
ஆமா.
என்னென்னா இவெல்லாம் வந்து ஊழல் குற்றச்சாட்டு பெருசாக இருக்குது, அந்த குற்றச்சாட்டில் எக்கச்சக்கமாக இருக்குது. இப்போ நேரடியாக வந்து பிடிச்சி உள்ளே போட்டு தண்டனை கொடுக்கணும், வாழ்நாள் முழுக்க வந்து ஜெயிலில் இருக்கணும் அப்படிங்கிற தண்டனை கொடுக்கக்கூடியால அவர் வந்து ட்ரம்ப் கூப்பு வந்து பிரசிடெண்ட்டை கூப்பிட்டு ஓகே இவர் வந்து மன்னிச்சு விட்ருங்க அப்படின்னு என்ன, அடுத்த எலெக்ஷனை திரும்ப ஜெயிக்கணும், அதுக்கப்புறம் அமெரிக்காவுக்கு வந்து கையால் இருக்கணும், ஏதோ ஒரு டீல் தான்.
ம். ம். ம்.
பேக்கரி உனக்கு அக்கா எனக்குன்ற டீல் வந்து அங்கே எப்போவுமே அமெரிக்கா Israel உக்கு வந்து இது உண்டு. ஆனால் அமெரிக்கா நேரடியாக இங்கே வந்து ஒன்றும் பண்ண முடியலை.
ம்.
Israel அடித்து ஃபைட்டர் ஜெட்டை வச்சு பயங்கரமாக அடித்து குமிக்கிறாங்க. இங்கே வந்து டேமேஜ்னால் பயங்கர டேமேஜ் ஏமனில். அங்கே இருக்கிற பவர் பிளான்ட்டாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற ஸ்டோரேஜ் ஆயில் ஸ்டோரேஜாக இருக்கட்டும், மக்கள் வாழ்கிற இடமா இருக்கட்டும், ஹார்பராக இருக்கட்டும், எல்லாம் அடித்து குமிச்சிட்டாங்க. ஆனாலும் இவங்க எந்திரிச்சு திருப்பி அடிக்கிறாங்க. அவன் எப்படா அடிக்கிறாங்கன்னா அப்புறம் திரும்ப திரும்பி வர்றது இருக்குல்ல, ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி வரணும். தாண்டி வரணும் ஒன்று செங்கடல் வழியே வரணும், அல்லது சவுதி நிலத்துக்குள்ளேயே வரணும். சவுதி அந்த ஜோன் இருக்கு இல்லையா, ஃப்ளை ஜோன், அது வெளியே வரணும். சவுதி அரேபியா வந்து நோ சொல்ல முடியாது, ஏன்னா அமெரிக்காவோட கட்டுப்பாட்டில் இருக்குது. அப்படி இதெல்லாம் இதெல்லாம் தாண்டி அப்போ என்ன சொல்கிறாங்க வந்து, நீ சவுதி வந்து அலோவ் பண்ணினா நான் உடனே அடிப்பேன். அப்போ என்ன, சவுதியை வந்து அடித்தாங்கன்னா சவுதிக்கு வந்து டேமேஜ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், அதோட லாஸ் வந்து ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும். காரணம் அங்கே வந்து யான்பு ஒரு பக்கம், ஜுபைல் வந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியா, இந்த பக்கம் வந்து ஜெத்தா யான்பு அந்த இண்டஸ்ட்ரியல் ஏரியா. ஈஸியாக அடிச்சு போடுவாங்க. அடிச்சு போட்டால் ஒரு நாலு இடத்துல வந்து ஆஃப்ஷோர் அடித்து அந்த ரிஃபைனரி சென்டரில் அடித்து முடிச்சாங்கன்னா என்ன ஆகும், சவுதியோட எக்கானமி டக்குன்னு கீழே விழுந்துடும். அவன் எந்திரிச்சு வரக்கு டைம் எடுக்கும். அதனால் சவுதி வந்து சமாதானப்படுத்திட்டே போகிற மாதிரி இருக்குது. அப்போ இனிமேல் வந்து இந்த மாதிரி ப பறக்க விடக்கூடாது, இந்த மாதிரி அலோவ் பண்ணக்கூடாது அப்படின்னு சவுதி வந்து அதையும் வார்ன் பண்ணாங்க. இஸ்ரேலுக்கு இனிமேல் கொடுக்க மாட்டோம்னு இடையில வேறு சொன்னாங்க, இவங்களும் பயந்துக்கிட்டு. அப்போ சவுதி நிலைமை என்னென்னா, நான் வந்து இஸ்ரேலுக்கு அமெரிக்காவுக்கு பயப்படுறதா இல்லை ஹவுத்திஸுக்கு பயப்படுறதா அப்படின்னு. அந்த மாதிரி இடத்துல வந்து Houthis வந்து ஆயுததாரிகளாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இப்போ உண்மையிலேயே இந்த ட்ரம்ப்போட கைங்கரியத்தினால நிரந்தர தீர்வு அல்லது சமாதானம் உடன்படிக்கை எல்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், Houthis வந்து அப்படியே சேனலைஸ் சேனலைஸ் பண்ணி அந்த நாட்டோட டெவலப்மெண்ட்டுக்கு கொண்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, பெரிய அளவுக்கு வளரும். இப்போ எப்படி வந்து ஆப்கானிஸ்தான் வந்து எதிர்பாராத அளவு வந்து மிகப்பெரிய வளர்ச்சி, அதே தாலிபான் வந்து எப்படி வந்து சண்டை போட்டே இருந்தாங்கல்ல, இன்றைக்கி அதே தாலிபான் வந்து வளர்ச்சி திட்டத்தில் பயங்கரம் ஈடுபடுறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து நினச்சாங்கன்னா அடுத்த சவுதி அரேபியா, அடுத்த யுஏஇ மாதிரி வந்து ஏமன் ரொம்ப பெருசாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சமாதானம் ஓகே இருக்குது, இவங்களை அப்படியே வந்து கரெக்டாக டைவர்ட் பண்ணி விடணும். திரும்ப திரும்ப அடிச்சுட்டு இருக்காது, உங்களுக்குள்ள அடிச்சுட்டு இருக்காதுன்னு சொல்லி டைவர்ட் பண்ணி விட்டு உனக்கு வந்து இப்போ ஒரு ஒரு மா மாதத்துக்கு வந்து ஏழாயிரரூவா எட்டாயிரரூவா ச நம்ம ரூபாய்க்கு சம்பளம் வாங்குறாங்க. ஒரு ஒரு பத்தாயிரம் சம்பளம் வச்சுக்கலாம். இனிமேல் வந்து நல்ல வேலையை பாரு, உனக்கு இருபதாயிரம் சம்பளம், உனக்கு முப்பதாயிரம் சம்பளம், நல்ல வீடு, நல்ல வசதி, பொண்டாட்டி பிள்ளையோட வாழ்க்கை அப்படின்னு சொல்லி இருக்குன்னு வச்சுக்கலேன். அப்போது நல்ல விதமாக வந்து வேலையை பார்ப்பாங்க. ஏமன் வந்து டெவலப் ஆகும். ஏன்னா ஏமன் வந்து இயற்கையான துறைமுகம், ஏடன் துறைமுகம் வந்து ரொம்ப ஃபேமஸ். அந்த காலத்துலேருந்து ஏடன் துறைமுகம்னு சொல்லுவாங்க, நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தேன். இப்போ அந்த Houthis இருக்கிற இடம் இருக்குது பார்த்தீங்க இல்லையா, அதில் ஒரு காலத்தில் ஒருத்தர் வந்து வேலை பார்த்தவர், ஓகே, இந்தியாவோட மிகப்பெரிய பணக்காரரானார், திருபாய் அம்பானி. அங்கே வந்து பெட்ரோல் பங்கில் வேலை பார்த்தவர் அங்கே வந்து உட்காந்து என்னடா இப்படி நடக்குதுன்னு பார்த்து யோசிச்சு இங்கே வந்து பெரிய அளவுக்கு டீல் பண்ணி இன்றைக்கி இன்றைக்கி இந்தியாவில் வந்து அவரோட வாரிசு தான் ரொம்ப பெரிய பணக்காரராக இருக்காங்க. ஸோ ஏடன் வந்து அப்பேர் ஏமன் வந்து அப்பேற்பட்ட ஒரு நாடு. அதை வந்து ஹவுத்தீஸையும் வந்து நிராகரிக்க முடியாது, பயப்படுறாங்க. ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, அவங்களுடைய எப்படி வந்தாங்க எப்படி போனாங்கன்னா தாண்டி கையில் வந்து ஆயுதம் இருக்குது, ஆயுதத்தை இப்போ கரெக்டாக பிரயோகப்படுத்த முடியுது. ஒரு மிகப்பெரிய வல்லரசு, அந்த வல்லரசோட ஆட்களை வந்து மிரட்ட முடியுது அப்படிங்கிறது தான் இதோட முக்கியமான விஷயம்.
இதுதான் வந்து ஹவுத்திஸை பற்றின வரலாறுன்னு சொல்கிறது இல்லை, அவங்க பற்றின சில செய்திகள் அப்படி சொல்லிக்கலாம்.
ம். சரிங்க சார். Houthis இன்னைக்கு இந்தியாவில் உலக அளவில் ஒரு அச்சுறுத்தலாக பார்க்கக்கூடிய ஒரு உளவு அமைப்பாக இருக்கக்கூடிய நாடுன்னா Israel.
ஆமாம்,
அதுக்கு ஒரு அச்சுறுத்தலாக ஒரு சின்ன குழு ஹவுத்தீஸுங்கிற ஒரு குழு வந்து எவ்வளோ பெரிய ஒரு சவாலாக இருக்கிறாங்க அப்படின்றத கருத்துக்களை பகிர்ந்துட்டமைக்கு நன்றி சார்.
குழு குழு.